எத்தனை இளைஞர்கள் சாதி ரீதியாக உணர்வுகளை தூண்டிவிட்டு தன்னோட கட்சியை வளர்த்துக்கிட்டு, தன்னோட இயக்கத்தை வளர்த்துக்கிட்டு, தன்னோட சங்கத்தை வளர்த்துக்கிட்டு தெரிஞ்சால எத்தனை பேர் செத்தம் பூரா அப்ராணியாக இருக்கிறான். சாதிக்காண்டி, சமூகத்துக்காண்டி, தலைவருக்காண்டின்னு ஆயுதம் எடுத்து அவை வாழ்க்கை தான் சீரழியுது. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, பரிதாபங்கள் என்ற யூடியூப் சேனலில் கோபியோட அந்த டீம் வந்து பார்த்திங்கன்னா ரீசண்டாக நடந்து முடிந்த கவின் என்ற ஜெயகணேஷோட படுகொலை சம்பந்தமாகவும் இந்த குருபூஜை விழாக்களில் வாகனங்களில் எந்த மாதிரிலாம் அலப்பறை பண்ணுறாங்க அப்படின்ற பற்றியும் நிறையா விஷயங்களை மேற்கோள் காட்டி சாதி ரீதியாக ஒரு குறிப்பிட்ட ஆதிக்கம் சாதின்னு சொல்லிக்கிறவங்க இப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு காணொலி வந்து பதிவு பதிவிட்டிருந்தாங்க. அந்த காணொலிக்கு சோஷியல் மீடியாக்கள்லேயும் சரி, வக்கீல் தரப்புலேருந்தும் சரி, அந்த சமூகம் சார்ந்த அமைப்புகளும் சரி, அந்த சேனலை வந்து டெர்மினேட் பண்ணணும், அந்த காணொலியை நீக்கணும் அப்படின்னு வந்து ஒரு சில வழக்கறிஞர் வந்து வழக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அவர்கள் பேசக்கூடிய அந்த காணொலி நம்ம வந்து பார்த்தோம். அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சாதியின் பேரால், அதாவது ஒரு சிலர் தூண்டுதல் பேரால், அதாவது ஒரு இளைஞர், அதாவது ஒரு உதாரணம் சொன்னோம்னா சுஜித்ன்ற இளைஞர் வந்து ஒரு நேஷ்னல் அத்லெட் ஸ்போர்ட்ஸ் பிளேயரு. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல படித்த பையன் இவ்வளோ தூரம் பண்ணால் அந்த பையனை தசை திருப்ப வச்சது யார் அப்படின்ற இங்கே ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அதாவது அந்த வழக்கறிஞர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் படிச்சுட்டு என்ன தான் போனாலும் நாங்கள் இந்த மாதிரி காட்டு மிராண்டித்தனமாக இருக்கோன்ற மாதிரி அவர் வந்து சித்தரிச்சிருக்காரு அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது சுஜித்தோட விஷயத்தில் அதானே நடந்திருக்கு, யாரோ ஒரு பின்புலமாக இருந்தானே இயக்கியிருக்காங்க. கண்டிப்பாக சுஜித் வந்து இந்த மாதிரி செயலில் வந்து அவர் தானாக முன் வந்திருப்பாரான்னு பார்த்தா இங்கே ஒரு கேள்விக்குறி தான். இது பின்புலமாக ஏதோ ஒன்று இருக்குது, அவர் சேர்ந்திருக்க சேர்க்கை சரியில்லை அப்படின்னு தான் என்னோட குற்றச்சாட்டை நான் சொல்கிறேன். உண்மையிலே அந்த இளைஞர் நல்லா படித்து நல்ல மிகப்பெரிய நல்ல ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருந்திருக்காரு. அவர் அந்த பையனை கொலை பண்ணித்தான் வந்து கௌரவத்தை காப்பாற்றணும், இல்லை வந்து எங்கள் அக்கா பண்ணது பிடிக்கலை அப்படின்னு நடந்துக்கணும் அவசியமே கிடையாது. இந்த பல்வேறு விதங்களில் பல்வேறு கோணங்களில் எவ்வளோ விஷயங்களை வந்து இது பண்ணலாம். முதல்ல கா தான் கூட பிறந்த சகோதரியை கண்டித்து இது பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு பக்கத்து எங்கிட்டாவது வந்து அந்த பொண்ணுக்கு வந்து வரன்னு பார்த்துருக்கலாம் கூட பிறந்த சகோதரிக்கு. அதை விட்டுட்டு அப்படி வெட்டினவர் ஒன்று முதல்ல நீ உன்னால் தானே வந்து அப்பா அம்மா மானம் போகுது அப்படின்னு கூட பிறந்த சகோதரி வந்து முதல்ல செஞ்சுருக்கணும். அதெல்லாம் அந்த வழக்கறிஞர் வந்து அதில் மென்ஷன் பண்ணி பேசலை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது ரெண்டு பேர் பட்டான் குடும்ப பிரச்சனை அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, குடும்ப பிரச்சனை அது சாதி பிரச்சனையாக மாறாதா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். இப்போ தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய படுகொலைகள் எல்லாமே சரிங்களா, ஒவ்வொரு செய்தியுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ அதை குடும்ப பிரச்சனைன்னு எடுத்துக்குவோமா? எங்கள் தரப்பில் சாகிறவங்களும் குடும்ப பிரச்சனைன்னு எடுத்துக்குவோம், உங்கள் தரப்பில் சாகிறவங்களையும் வெட்டி படுகொலை செய்யப்படுறவங்களையும் குடும்ப பிரச்சனைன்னு எடுத்துக்கிறோமா? அப்போ இது சாதி ரீதியான படுகொலை இல்லைன்னு நம்ம ஏற்றுக்குறோமா? அதே நீங்கள் பேசலை. அந்த வழக்கறிஞர் நிறையா பேசுகிறாப்புல, சரிங்களா? அதாவது தருண் கோபி பேசுன இடத்துல ஒரு சில விஷயங்கள் என்னன்னா உங்களுக்கு வந்து அது ஏற்புடையது இல்லாமல் இருந்திருக்கலாம். சில விஷயங்கள் வந்து இப்போ நாங்களே சொல்கிறோம், நல்லா இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒரு சிலர் தூண்டுதல் பேரில் சில பேர் சாதி இயக்கத்தை வச்சுக்கிட்டு சிலர் இதே வேலையை தான் செய்கிறாங்க. இதுக்குன்னு ஒட்டுமொத்த கள்ளர்களையோ மறவர்களையோ அகமுடையர்களையோ நாங்கள் வந்து குறிப்பிடலை. அந்த சமூகத்தில் மனிதாபிமானத்தோடு இருக்கக்கூடிய எத்தனையோ மறவர்கள் இருக்காங்க, எத்தனையோ அகமுடையார் இருக்காங்க, எத்தனையோ கள்ளர்கள் இருக்காங்க. அவங்களே நான் குற்றம் சாட்டலை. ஒரு சிலர் தூண்டுதல் பேரால், அதாவது அந்த நல்லா தெளிவாக தான் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி நல்லா இருக்க இளைஞரை கூட வந்து இப்படிலாம் மாறணும், இப்படிலாம் கொண்டு போகணும் அப்படின்னு. இப்போ தம்பி தீபக் பாண்டியன் கொலை வழக்கில் அந்த தம்பி என்ன நவீன் நவீன் வந்து இன்னைக்கு அந்த சமூகம் வந்து போராளியாக கொண்டாடிட்டு இருக்குது. அதே சமயம் ஆற்காடு சுரேஷ் அடிக்கும்போது ஏன் போராளியாக கொண்டாடலை அப்படின்ற இங்கே ஒரு கேள்வி எழும்புது இல்லை? அப்போ அதற்கு முன்னாடி நவீன் எப்படி ஆயுதம் எடுத்தாப்புல, அவங்க தம்பன் அவங்க தம் அவங்க அண்ணனை யாரோ வெட்டி படுகொலை செய்கிறாரு, அதற்காண்டி எங்கள் அண்ணனை கொண்டனால நான் எடுக்கிறேன் அப்படின்னு பதினாறு வயசுன்னு நினைக்கிறேன் நவீன் ஆயுதம் எடுக்கும்போது. அப்போ அவனோட தம்பியோட வாழ்க்கை போச்சு. ஆனால் அவனுக்குள்ளேயும் ஒரு திறமை இருந்திருக்குது, நல்ல ஒரு கபடி பிளேயர் அப்படின்னு கேள்விப்பட்டோம். அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, கேள்விப்பட்டோம். அப்போ அந்த மாதிரி ஆட்களை எல்லாம் இந்த மாதிரி ஆயுதங்களுக்குள்ள ஏன் சமூகத்தில் எடுத்துக்கிட்டோம்னா தம்பி தீபக் பாண்டியன் சொல்லணும். சிறந்த ஒரு வழக்கறிஞரை பட நல்லா படிக்க படித்த ஒரு பட்டதாரி, அவனோட பாதை ஆயுதம் எடுத்துட்டான். அவனோட பாதையில் எப்படி திசை மாறுச்சு, இது எல்லா பக்கமுமே ஆய்வு பண்ணணும். தருண் கோபியோட அந்த காணொலியில் எந்த ஒரு தவறான முகாந்திரமே இல்லை. என்ன இது ஆண்ட சாதின்னு சொல்லிக்கிற அவங்களும் ஒரு சிலர் இப்படி தான் பண்ணுறாங்க, மற்றவங்களும் இதைத்தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நான் உதாரணத்துக்கு நானே சொல்கிறேனே, இப்போ செப்டம்பர் பதினொன்று வரும், எங்கள் ஐயா தேசிய தலைவர் சுதந்திர போராட்ட தியாகி ஐயா இமானுவேல் சேகரனோட குருபூஜையிலையும் எங்கள் சமூகத்தை சார்ந்த ஒரு சில இளைஞர் இப்படி பண்ணுவாங்க. ஒட்டுமொத்த பேருன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் செய்கிற சிக்கல் என்பது அது ஒட்டுமொத்த சமூகத்தையுமே குறிக்க தான் செய்யும். அந்த மாதிரி தான் அந்த நிகழ்வுகள் நடந்துக்கிறதா சொல்கிறார். அப்புறம் அந்த வழக்கறிஞர் ஒன்று சொன்னார், அதாவது அப்பாவி இளைஞர்கள் வந்து தேவர் ஜெயந்தி போயிட்டு வந்தாங்க, பெட்ரோல் குண்டு போட்டு கொன்று விட்டாங்க அப்படின்னு அவர் வந்து ரொம்ப பரிதாபத்தோடு பேசியிருந்தார். இதே தென் மாவட்டத்தில் எத்தனை கொலைகள் அப்பாவி இளைஞர்கள் உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து இந்த குருபூஜை, அதாவது ச நீங்கள் சொல்லக்கூடிய தேவர் குரு பூஜை வர்றப்ப எத்தனை அப்பாவி ஊர்களை சூறையாடி இருக்காங்க, எத்தனை பேரை படுகொலை செஞ்சுருக்காங்க, நாங்கள் லிஸ்ட் எடுத்து உங்களுக்கு கொடுக்கவா? ஆ, நீங்கள் இன்னொருத்தனை போய் வெட்டும் போது அதெல்லாம் நீங்கள் வந்து போத்தில் பேச மாட்டீங்க, உடனே பெட்ரோல் குண்டு போட்டாங்கல்ல அந்த விஷயந்தான் அப்படின்னு. அப்போ இதிலிருந்தே தெரியுது ஒரு வழக்கறிஞர், அதாவது நீ உங்களை போன்ற ஒரு சில வழக்கறிஞர் தான் கொலை செய்பவர்களை ஊக்குவிக்கிறீங்க, சரிங்களா? ஆ, இதை வந்து முதல் முறையாக ஒரு சாதி அமைப்பு எடுத்து இதை வந்து பேசும் பொருளாக்கியிருந்தால் நாங்கள் ஏற்றுக்கிறோம், சரிங்களா? அதை வரவேற்கிறோம். ஏன்னா அந்த சமூகத்துக்காண்டி ஒரு சாதியை இயக்கம் வச்சு நடத்துகிறாங்க அவங்க. ஒரு வழக்கறிஞர் நீங்கள் முன்வாரீங்க அப்படின்னா எத்தனை கொலைகள் இந்த மாதிரி பெட்ரோல் குண்டை மட்டுமே நீங்கள் மென்ஷன் பண்ணக்கூடியவங்க. ஜான் பாண்டியன் கைது செய்யப்பட்டு துப்பாக்கி சூடு நடந்துச்சுல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு சிறுவனை வெட்டி கொன்னாங்களே, வெட்டியாக அடித்து கொன்னாங்களே, அது யார்? எந்த சமூகம்? உங்கள் சமூகம் தானே. அதை பற்றியெல்லாம் பேசலை. அதனால தானே வந்து அன்னைக்கு ஜான் பாண்டியன் வந்து அந்த சிறுவனோட உடலை பார்க்க போகிறாரு, தனிப்படை காவல்துறை வந்து மறிக்கிறாங்க. மறிக்கும் போது என்னென்னா அவர் ஜான் பாண்டியன் வந்து விடுதலை செய்யணும்னு சொல்கிறாங்க, பண்ண முடியாமல் தள்ளுமுள்ளு நடக்குது, அதில் துப்பாக்கி சூடு நடக்குது. அப்போ குருபூஜை அதாவது செப்டம்பர் பதினொன்றுக்கு முதல் நாள் கொல்றது யார்? ஒரு ப சின்ன பயலை. அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதி வெறி இருந்திருக்கு. அந்த சின்ன பயலை கொன்னது யார்? அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க, பெட்ரோல் குண்டை பற்றியுமே எதையும் பேசுகிறீங்கல்ல. அதாவது எப்படி அதாவது எப்படி எடுத்துக்கிறேன், நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், தரண்கோபி பேசுனதில் எந்த தவறுமே கிடையாது. அதாவது ஒரு சிலர், சரிங்களா, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு சிலர் டேய் இந்த மாதிரி ஆயுதத்தினால தான் இதை பண்ணால் தான் நமக்கு வந்து ஒரு அடையாளம் அப்படின்னு காட்டுறதுக்கு ஒரு சில டீம் இருக்கத்தான் செய்யுது, இன்ன வரைக்கும் இருக்கத்தான் செய்யுது. ஒன்றுமே இல்லாத பிரச்சனையை ஊதி ஊதி இந்த ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனையாகக்கூடிய சாதி இயக்கம் இருக்கத்தான் செய்யுது. எல்லா ப தரப்புலையுமே இருக்குது, எல்லா சமூகத்திலுமே இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் சொல்ல முடியாது, எல்லா சமூகத்திலுமே இருக்காங்க. ஆனால் குறிப்பாக இந்த தொடர்ந்து உங்கள் சமூகத்து ரீதியாக தானே இது வரைக்கும் தென் மாவட்டம் இத்தனை படுகொலை நடக்குது. ஆ, நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் எந்த சமூகத்தால் ஏற்படுது? அவர் வழக்கறிஞர் தான் சொல்லணும். ஆ, ஆனால் இப்படி யாரோ ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறு என்பது அது ஒட்டுமொத்த சமூகத்தை தானே பாதிக்குது. இப்போ என் சமூகத்தில் இப்போ இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் வந்து ஆயுதம் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சமூகமாக தான் சொல்லப்படுமே தவிர்த்து வந்து தனித்து சொல்லப்படாது, சரிங்களா? அது யாருக்கு எல்லாருக்குமே இயல்பான ஒன்று தான். அதன் அடிப்படையில் அந்த காணொலி வந்து தரண்கோபி பேசியிருக்காப்புல. ஆ, அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஆதரிக்கிறீங்களா? கொலையை ஆதரிக்கிறீங்களா? இல்லை வாகனத்தில் இந்த மாதிரி வந்து அடாவடித்தனத்தை பண்ணுற ஆதரிக்கிறீங்களா? ஏன் சமூகத்தை சார்ந்தவன் செப்டம்பர் பதினொன்று பண்ணுறான், நாங்களே கண்டிக்கத்தான் செய்கிறோம். ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, சமூகத்தை அசிங்கப்படுத்தின்னு கேட்கத்தான் செய்கிறோம். ஆ இதே அதே மாதிரி அக்டோபர் இது அக்டோபர் முப்பது இதே அலும்பு தான் நடக்குது. அதை நாங்கள் கேட்க முடியாது, அவங்க இவங்க மாதிரி ஆள் கேட்குறாங்க. இதில் என்ன இருக்குது? நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த சமூக இளைஞர்களை ஒரு சிலர் சரிங்களா தன்னோட சுயநலத்திற்காக சரியா அவங்கள பலிகடாக்கி அவங்கள கொலகாரனை மாற்றி அதில் ஆதாயம் தேடித்துறாங்க ஒரு சிலர். அதற்கு எந்த சமூகத்தை சார்ந்த இளைஞராக இருந்தாலும் துணை போகக்கூடாது அப்படின்னு தான் என்னோட கருத்தை வந்து நான் சொல்ல வரேன். ஏன்னா இன்னைக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள், அருவா எடுக்கிற அவன் எடுத்துகிட்டு போக வேண்டியதானே, தன்னை தலைவன் சொல்லிக்கிடுவான். ஆனால் இருக்கக்கூடியவனை அப்பாவி இருக்கக்கூடியவனை தான் தூண்டி விடுவான். அவனும் தலைவருக்காண்டி பண்ணுவான், சா சாதிக்காண்டி பண்ணுவான்னு அருவா தூக்கிடுறான். இது எல்லா சமூகத்திலையும் நடக்குது. அதுலேயே ஆனால் இப்போ குறிப்பாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, தொடர்ந்து நடக்கக்கூடிய படுகொலையை யார் வெட்டுறா யார் வெட்டுறான்னு எப்படி எந்த சமூகத்தை குறிப்பிட்டு வருது? இது வந்து தொடர்ந்து இந்த மாதிரி கொலைகளில் ஈடுபடுறாங்க, கொள்ளையில் ஈடுபடுறாங்க அப்படின்னு வரும்போது இதை பெருமையாக நினைக்கிறீங்களா, அவமானமாக நினைக்கிறீங்களா? எத்தனையோ படித்த ஆட்கள் எவ்வளோ நல்ல மனிதர்களும் வேதனைப்படுறாங்க. உண்மையிலே தான் நடக்கும்போது எங்களுக்கு அசிங்கமாக இருக்குன்னு பேசுகிறாங்க. அப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அதாவது மிளகாப்பொடி தூவி படுகொலை நடந்தது அப்படின்றது அது ஒரு செய்தியாக போடப்பட்டது. ஊடகத்தை அன்னைக்கு ஏன் கண்டிக்கலை? நான் என்ன சொல்கிறேன்னா, அன்றைக்கி வழக்கறிஞர் வந்து பேசுகிறீங்க, அதாவது தருண் கோபி வந்து இது வீரமாடா அதுடான்னு கேட்டார் அப்படின்னு. அன்றைக்கி ஊடகம் தானே இந்த செய்தி மிளகாப்பொடி தூவித்தான் படுகொலை நடந்தது அப்படின்னு சொன்னதில்லை. சரி வெட்ட போயிட்ட, அவர் இது தருண் கோபி சொன்னதில்ல, நீ வெட்ட போகிறானா என்ன பண்ணணும், ஆண்மகன் ரெண்டு பேரும் நின்று சண்டை விட்டுருக்கணும். ஒரு க ஒருத்தன் கண்ணில் வந்து மிளகாப்பொடி தூவி வெட்டுறதுங்கிறது வந்து அது வீரமானு கேட்குறாப்புல. அதில் என்ன தவறு இருக்குது? ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஆதிக்க கும்பல் அப்படின்னு சொல்கிறத விட்டு எல்லாருமே ஒரு சிலர் இதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். அது கோபி பதிவிட்டதில் இதில் ஒரே ஒரு குற்றம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனை எல்லா சமூகத்துலேயுமே ஒரு சிலர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஏதோ ரெண்டு சமூகத்துக்குள்ள வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்குது, வன்முறையான மாத்திரம் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இங்கே யாரும் அப்படியெல்லாம் வந்து இது பண்ணல. அப்படியா இருந்ததா முன்னே வந்து இது பண்ணியிருந்திருக்கணும். இது வரைக்கும் ஐம்பத்தாறு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அவங்க அவங்க சேனலில் வீடியோ வந்து ஐம்பத்தாறு லட்சத்தி இருபத்தாயிரம் பேர் நம்ம பார்த்துருந்தேன். இப்போ ரீசெண்டாக நான் பார்க்கும்போது அந்த காணொலியை பார்த்துட்டு தான் நான் பதிவு செய்கிறேன். எத்தனை இளைஞர்கள் சாதி ரீதியாக உணர்வுகளை தூண்டிவிட்டு தன்னோட கட்சியை வளர்த்துக்கிட்டு, தன்னோட இயக்கத்தை வளர்த்துக்கிட்டு, தன்னோட சங்கத்தை வளர்த்துக்கிட்டு தெரிஞ்சாலும் எத்தனை பேர் செத்தேன் பூரா அப்ராணியாக இருக்கிறான். சாதிக்காண்டி சமூகத்துக்காண்டி தலைவருக்காண்டி ஆயுதம் எடுத்து அவை வாழ்க்கை தான் சீரழியுது. கூடிய காலங்களை நம்ம என்ன சொன்னால் அனைத்து சமூகமும் ஒற்றுமையாக இருக்கணும், அதைத்தான் வந்து நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் யாரோ ஒரு சிலர் செய்யக்கூடிய இந்த கொலைகளுக்கு சில தூண்டுதலுக்கு வந்து ஒட்டுமொத்த பேருமே தூண்டுவாங்க, ஒட்டுமொத்த பேருமே கொலை செய்வாங்க அப்படின்ற அந்த பின்பத்தை யாரும் நம்ம கட்டமைக்கக்கூடாது. அந்த சமூகத்தில் ஒரு சிலர் இந்த மாதிரி காட்டுமிராண்டித்தனமாக இருக்கத்தான் செய்கிறாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் அதற்காண்டி ஒட்டுமொத்த பேரையும் சொல்லக்கூடாது. அது வந்து எல்லாரையும் அவங்க சமூகத்தில் உள்ளவங்களையும் மற்றவங்க இந்த குற்றம் செய்யாதவங்களையும் அவங்கள வந்து பாதிக்கும் அப்படின்றதான் என்னோடய கருத்தை வந்து நான் பதிவு செய்கிறேன். அதனால் வந்து ஒட்டுமொத்தமாக இல்லாமல் அது ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் இதை செய்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் இதை வச்சே அரசியல் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் என்பது அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒட்டுமொத்த சமூகம் ஒட்டுமொத்த ஆட்கள் அப்படின்னு சொல்வது வந்து அது ஏற்புடையது கிடையாது. அதனால் வந்து இந்த கோபி வெளியிட்ட காணொலிகளில் நம்ம சொல்லணும் அப்படின்னா அதை கண்டென்ட் எல்லாமே வரவேற்கக்கூடிய ஒரு கண்டென்ட்டு தான். நடக்கக்கூடிய யதார்த்தத்தை வந்து பேசியிருக்காப்புல. ஆவணப்படுகொலை என்பது எல்லா சமூகத்திலையும் ஒரு சிலர் இந்த மாதிரி இருக்கத்தான் செய்கிறாங்க. அதே போல் கொலை என்பதும் எல்லா சமூகத்திலையும் ஒரு சிலர் வந்து இப்படி இருக்கத்தான் பண்ணுறாங்க. அதே போல் ச ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சாதி ரீதியாக தூண்டி விட்டு கொலை செய்கிறதுங்க எல்லா சமூகத்திலையும் இருக்கத்தான் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் அதை மென்ஷன் பண்ணியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் அந்த காணொலியில். ஸோ இது எல்லா பக்கமும் எல்லா சிக்கலும் இருக்குது அப்படின்றனால வந்து இது உண்மையிலே அந்த கருத்து வரவேற்கக்கூடியது. அதில் குறை என்பது அந்த ஒரு குறை தான், சரிங்களா? அதனால் வந்து இதற்காண்டி வந்து பொங்கிக்கிட்டோம். இதுக்கு என்னன்னா ஒரு சாதி அமைப்புகள் அப்படி அவங்க முதல்ல இதை முன்னெடுத்திருந்தால் பரவாயில்ல. ஒரு வழக்கறிஞரை முன்னெடுத்துன்னு நினைக்கும் போது தான் அப்போ உங்களை மாதிரி ஆளில் எத்தனை கொலை குற்றவாளிகளை தப்பிக்க வைப்பீங்க சாதியின் பேரால் அப்படின்றது உணர முடியுது. ஸோ இது மாறணும் அப்படின்றதான் நம்மளோட நோக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.